நமக. முருகா சரணம். தினம் ஒரு குட்டி கதை. தானம் தர்மம். மகாபாரதத்தில் உடலை பிரிந்த கர்ணனின் உயிரானது தன் தந்தை சூரியதேவனுடன் பரம்பொருள் ஈசனை வணங்கி மகிழ்ந்து ஸ்வர்க்கபேறு பெற்றது. சூரியதேவனுக்கோ மனதில் மிகப்பெரிய ஐயம் கலந்த வேதனை. எவரிடம் கேட்பது? எவர் தெளிவாக கூறுவார்கள்? குழப்பத்திலும் கோபத்திலும் சூரியனின் வெம்மை அதிகரித்தது. இதை உணர்ந்த ஈசன் அவர் முன் எழுந்தருளினார். சூரியனே, என்ன தடுமாற்றம் உன் மனதில்? கேட்டார் ஈசன். பரம்பொருளே, பலவிதமான தான தர்மங்கள் செய்து புண்ணியங்களை சேர்த்து வைத்த என் மகன் கர்ணனை போரில் கொன்றது விதி என்று ஏற்றுக்கொண்டேன். ஆனால் எல்லா புண்ணியங்களையும் கிருஷ்ணருக்கு தானமாக தந்தபடியால் அவன் இன்னும் மிகப்பெரிய புண்ணியவான் ஆகிவிடுகிறானே, பிறகு எப்படி அவனுக்கு மரணம் ஏற்பட்டது? அது அநீதி அல்லவா என்று கேட்டார் சூரியதேவன். சூரியனே, நிறைய மனிதர்களுக்குள் ஏற்படும் சலனமே உன்னை இந்த கேள்வியை எழுப்ப வைத்துள்ளது. சொல்கிறேன் கேள். தானம் என்பது பிறருக்கு தேவையானவற்றை அவர் கேட்டோ அல்லது அடுத்தவர் அவர் நிலை கூறி அறிந்தோ பின்னோ தருவது, அதுதான் தானம். புண்ணிய கணக்கில் சேராது. ஏனெனில் இல்லாதவர் மற்றும் இயலாதவர்கள் கேட்டபின் கொடையளிப்பது ஒரு மன்னனின் கடமையும் கூட. ஆனால் தர்மம் என்பது எவரும் கேட்காமல் அவரே அறியாமல் அவர் நிலை அறிந்து கொடுப்பது, இதுதான் புண்ணியமாகும், புண்ணியம் தரும். பசித்திருக்கும் ஒருவர் கேட்டபின் ஏதாவது தருவது தானம். அவர் கேட்காமலே அவர் பசி ஆற்றுவது தர்மம். கர்ணன் தர்மங்கள் செய்து புண்ணியங்களை ஈட்டியவன்தான். ஆனால் மொத்த புண்ணியத்தையும் கிருஷ்ணர் தானமாக கேட்டுதான் வாங்கினாரே தவிர தர்மமாக பெறவில்லை. எல்லா புண்ணியங்களையும் தானமாக தாரை வார்த்து தந்த பிறகு கர்ணனுக்கு ஒரு சாதாரண மனிதன் ஆனான். அதனாலேயே மரணம் அவனை எளிதாய் நெருங்கியது. இப்போது புரிந்ததா என்று கேட்க ஈசனை வணங்கி நின்ற சூரியதேவன், தானமும் தர்மமும் பாவமும் புண்ணியமும் எல்லாமும் நீயே என்பது புரிந்தது என்றார். நாமும் புரிந்து கொள்வோம். கேட்டு கொடுப்பது தானம், கேட்காமல் அளிப்பது தர்மம். தர்மம் தலை காக்கும். நன்றி.